நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு மரபுரிமை நிகழ்ச்சியின் ஊடாக நேர்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கை முஸ்லிம்களின் வரலாறுகள், பாரம்பரியங்கள் பற்றி எமது மரபுரிமை நிகழ்ச்சியின் ஊடாக நாம் ஆராய்ந்து வருகின்றோம். இலங்கையை பொறுத்தவரைக்கும் இலங்கையின் முஸ்லிம்களின் வாழ்வுக்கும் வாழ்வியலுக்கும் பல்வேறு நபர்களும் ஆளுமைகளும் பாரியளவிலான ஒத்துழைப்புகளையும் பங்களிப்புகளையும் வழங்கி வந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இலங்கை முஸ்லிம்களின் மகத்தான பங்களிப்புகளை மேற்கொண்டவர்களில் ஒருவராக சர் முஹம்மத் மாகான் மாகான் அவர்களை குறிப்பிட முடியும். இலங்கை சமூகத்தின் வரலாற்றின் எழுச்சிக்கு முஹம்மத் மாகான் மாகார் அவர்களும் அவர்களின் குடும்பத்தவர்களும் மகத்தான சேவைகளை ஆற்றினார்கள் என்பது வரலாறாகும். இலங்கை முஸ்லிம்களின் வரலாறுகள் பாரம்பரியங்களில் முஹம்மத் மாகான் மாகார் அவர்கள் ஆற்றிய சேவைகள் பற்றி இலங்கையின் வரலாறுகளின் பல இடங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சர் முஹம்மத் மாகான் மாகார் அவர்கள் இலங்கையின் புகழ்பெற்ற மாணிக்கக்கல் வர்த்தகராக இருந்தார்கள். இவர்கள் காலி நகரை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருந்ததோடு கொழும்பு வெஸ்லி கல்லூரியின் பாடசாலை கல்வியை பூர்த்தி செய்தவராவார். பின்னர் குடும்ப வர்த்தகமான மாணிக்கக்கல் வர்த்தகத்தில் அவர்கள் ஈடுபட்டார்கள். இவரது மாணிக்கக்கல் வர்த்தகம் பிரித்தானிய அரச குடும்பத்திலும் உஸ்மானிய கிலாபத்திலும் பிரபலம் பெற்றிருந்தது. கிறிஸ்துக்கு பின் 1909ஆம் ஆண்டில் பிரித்தானியாவின் மன்னர் ஏழாம் எட்வார்ட் அவர்களால் பிரித்தானியாவுக்கு வரவழைக்கப்பட்ட சர் முஹம்மத் மாகான் மாக்கார் அவர்கள் இலங்கை முஸ்லிம்கள் சார்பாகவும் இலங்கை மக்கள் சார்பாகவும் கௌரவிக்கப்பட்டார்கள். அவரது சேவைகளை அறிந்த உஸ்மானிய கிலாபத்தின் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் சர் முஹம்மத் மாகான் மாக்கார் அவர்களை கொழும்பு நகரின் துருக்கிக்கான கவுன்சிலர் ஜெனரலாக நியமித்தார்கள். கவுன்சில் ஜெனரலாக நியமிக்கப்பட்ட போது அவருக்கு 28 வயதாகும். இலங்கையின் வரலாற்றில் இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்ட மிக குறைந்த வயதுடைய இலங்கை ஆளுமையாக சர் முஹம்மத் மாகான் மாக்கார் அவர்கள் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதே வேளையில் கிழக்கு தேசத்தைச் சேர்ந்த, அதாவது கிழக்கு ஆசியாவைச் சேர்ந்த நாடுகளில் அல்லது மேற்குலகத்திற்கு அப்பால் அல்லது கிழக்குலகைச் சேர்ந்த மிகவும் வயது குறைந்த ஒருவர் கவுன்சில் ஜெனரல் பதவிக்கு நியமிக்கப்பட்ட முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும் என்று துருக்கி நாட்டின் இலங்கைக்கான தூதரகம் அறிவித்திருக்கிறது. இந்த பதவிக்கு கிழக்கு உலகில் இருந்து நியமிக்கப்பட்ட பெருமை மாக்கான் மாக்கார் அவர்களை கிடைத்ததைத் தொடர்ந்து 1903ஆம் ஆண்டு முதல் 1915ஆம் ஆண்டு வரை அவர்கள் துருக்கி நாட்டுக்கான இலங்கையின் கவுன்சில் ஜெனரலாக பதவி வகித்தார்கள். துருக்கியையும் மதீனா நகரையும் இணைக்கும் ஹிஜாஸ் ரயில்வே திட்டத்திற்கு இலங்கை முஸ்லிம்கள் சார்பாக நிதி திரட்டி இஸ்தாம்புல் நகருக்கு அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். 1907ஆம் ஆண்டில் துருக்கி வெளிவிவகார அமைச்சரிடம் இந்த நிதி கையளிக்கப்பட்டது. இது தொடர்பான நிகழ்வு கொழும்பு 12 புதிய சோனகத் தெருவில் இடம்பெற்றதாக இலங்கையின் வரலாற்று குறிப்புகள் சான்று பகிர்கின்றன. சர் முஹம்மத் மாகான் மாகான் அவர்கள் அவரது தாயாரும் முஸ்லிம் பெண்களின் கல்வியில் அதிக கவனம் செலுத்தினார்கள் என்று வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சர் முஹம்மத் மாகான் மாகான் அவர்களின் தாயார் ஆமினா உம்மா அவர்கள் காலி பஹஜத்துல் இப்ராஹீமியா அரபுக் கல்லூரியை முதலில் ஸ்தாபித்தார்கள். இலங்கை முஸ்லிம்களின் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தியவர்கள் பெண்கள் என்பதற்கு இது மிகவும் உயர்ந்த சான்றாக அமைந்திருக்கிறது.
இலங்கை முஸ்லிம் பெண்களின் கல்வியை மேம்படுத்த நீதியரசர் MT Akbar அவர்களுடன் இணைந்து முஸ்லிம் கல்விச் சங்கத்தை அவர்கள் ஸ்தாபித்தார்கள். கொழும்பு 12 ஃபாத்திமா மகளிர் கல்லூரியை சர் முஹம்மத் மாக்கான் மாக்கார் அவர்களின் சொந்த செலவில் நிர்மாணிக்கப்பட்டமை சிறப்பம்சமாகும். மனிங் அரசியல் அமைப்பின் திருத்தத்தின் கீழ் இலங்கையின் சட்டவாக்க பேரவைக்கு 1924ஆம் ஆண்டில் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது முஸ்லிம் பிரதிநிதி இவராவார். இலங்கை முஸ்லிம்கள் தனி இனம் அல்ல என்று பிரித்தானியாவின் ராயல் சொசைட்டி ஆஃப் லண்டன் என்ற சமூகத்தில் வாதாடிய சர் பொன்னம்பலம் ராமநாதனின் வாதங்களை முறியடிக்க சோனக இஸ்லாமிய கலாசார நிதியத்தின் மூலம் ஆக்கபூர்வமான பணிகளை மேற்கொண்ட பெருமை சர் முஹம்மத் மாக்கான் மாக்கார் அவர்களை சாரும். சர் பொன்னம்பலம் ராமநாதன் அவர்களின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டுக்களை நியாயம் அற்றவை என்று நிறுவுவதற்கு அவர்கள் மகத்தான உதவிகளை வழங்கியதோடு இலங்கையைச் சேர்ந்த புத்திஜீவிகளுக்கு உயர்ந்தபட்ச அளவில் நிதி உதவிகளையும் வழங்கினார்கள். பேராதனை பல்கலைக்கழகத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பள்ளிவாசல் சர் முஹம்மத் மாக்கான் மாக்கான் அவர்களின் சொந்த பணத்தில் இருந்து கிறிஸ்துக்கு பின் 1950ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டதாகும். பேராதனை பல்கலைக்கழகத்தில் கற்ற முஸ்லிம் பெண் மாணவியருக்கும் தனது சொந்த பணத்தில் இருந்து முஹம்மத் மாக்கான் மாக்கார் அவர்கள் நிதி உதவிகளையும் புலமை பரிசில்களையும் வழங்கி வைத்தார்கள். முஹம்மத் மாக்கான் மாக்கான் அவர்களின் சேவையை கௌரவிக்கும் வகையில் பிரித்தானியாவின் மன்னரும் எலிசபெத் மகாராணியாரின் தந்தையுமான மன்னர் ஆறாம் ஜோர்ஜ் அவர்கள் அவர்களுக்கு சர் அல்லது நைட்ஹூட் பட்டத்தை வழங்கி கௌரவித்தார்கள். இலங்கையின் வரலாற்றில் பிரித்தானிய மன்னரிடம் இருந்து சர் பட்டத்தை பெற்ற முதலாவது முஸ்லிம் மாக்கான் மாக்கான் அவர்கள் என்பது சிறப்பம்சமாகும். சர் முஹம்மது மாக்கான் மாக்கான் அவர்களின் மகத்தான சேவைகளில் ஒன்றாக அவர்களின் மகன்மார் இலங்கைக்கு வழங்கிய சேவைகளையும் நாம் இந்த இடத்தில் குறிப்பிடுவது அவசியமாகும். பேராசிரியர் அஜ்வாத் மாக்கான் மாக்கான் அவர்கள் சர் முஹம்மது மாக்கான் மாக்கான் அவர்களின் மகனாவார்கள். முஹம்மது மாக்கான் மாக்கான் அவர்களின் மகனான அஜ்வாத் மாக்கான் மாக்கான் அவர்கள் இலங்கையின் முதலாவது மருத்துவத்துறை பேராசிரியராவார்கள். அவர்கள் லண்டன் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ கற்கையை பூர்த்தி செய்து மருத்துவம் மற்றும் பெண்ணோய் தொடர்பான சிகிச்சை நிபுணராக பட்டம் பெற்றார்கள். இதற்காக அன்றைய லண்டன் பல்கலைக்கழகம் அவருக்கு தங்கப் பதக்கத்தை வழங்கி கௌரவத்தை வழங்கியது. இலங்கையில் நோய் பரவலை கட்டுப்படுத்தி நாட்டின் சுகாதாரத்துறையை மேம்படுத்த பேராசிரியர் முஹம்மது அஜ்வான் மாக்கான் மாக்கார் அவர்கள் அறிமுகம் செய்த திருத்தங்களே காரணம் என்று கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் வேந்தரும் மருத்துவத்துறை பேராசிரியருமான தம்பிப்பிள்ளை வரகுணம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனால் தான் பிரித்தானியாவின் ராயல் காலேஜ் ஆஃப் பிசிசியன் என்ற கல்லூரி அவர்களுக்கு உயர்ந்தபட்ச கௌரவத்தை வழங்கியிருக்கிறது. இலங்கையின் பல்கலைக்கழக வரலாற்றில் மருத்துவ பீடத்தின் முதலாவது பரீட்சகர் அல்லது எக்ஸமினர் என்ற பெருமையை சர் அஜ்வாத் மாக்கான் மாக்கான் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளமை சிறப்பு அம்சமாகும். அவர்கள் காலி பஹஜத்துல் இப்ராஹிமியா அரபுக் கல்லூரிக்கு தமது தாயாரை போன்று கூடுதலான பங்களிப்புகளை வழங்கியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் ஸ்தாபிக்கப்பட்ட முதலாவது இஸ்லாமிய நிலையமான பென்சில்வேனியா இஸ்லாமிய நிலையத்தையும் பேராசிரியர் அஜ்வாத் மாக்கான் மாக்கான் அவர்களே அமைத்தார்கள் என்பது சிறப்பம்சமாகும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் இலங்கை முஸ்லிம்களின் பாரம்பரியம், பூர்வீகம் என்பன பற்றிய தகவல்களோடு சந்திக்கின்றோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.